புலம்பெயர் நாடுகளில் நீண்ட காலமாக வாழ்ந்து வரும் பல தமிழர்கள் தாயகம் திரும்பும் போது ஹோட்டல்களில் அறை முன்பதிவு செய்து கொழும்பில் சில தினங்களை கழிப்பது வழமையாகும். இந்த நிலையில் அந்த முறையின் கீழ் ஐரோப்பிய நாடொன்றிலிருந்து இலங்கை சென்ற வெளிநாட்டவர் ஒருவருக்கு பெரும் அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்தாலியில் இருந்து இலங்கை செல்ல முன்னர் ஆன்லைன் மூலம் ஹோட்டல் ஒன்றினை முன்பதிவு செய்து அதற்கான பணத்தையும் செலுத்தியிருக்கிறார். புத்தளம் கற்பிட்டி பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றை அவர் தெரிவு செய்து பதிவு செய்துள்ளார். எனினும் குறித்த நபர் திட்டமிட்ட வகையில் இலங்கை சென்ற நிலையில் முன்பதிவு செய்த ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற வெளிநாட்டவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. அவர் முன்பதிவு செய்த ஹோட்டல் தற்போது செயல்பாட்டில் இல்லை என்றும் அது 5 வருடங்களுக்கு முன்னரே மூடப்பட்டதாகவும் அறிந்துள்ளார். இதனால் கடும் கோபமடைந்த இத்தாலிய நாட்டவர் கற்பிட்டி போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ள போதும் தனக்கு பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான மோசடிகளை தடுக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மை காலமாக புக்கிங் இணையம் மூலம் இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதாகவும் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலியான விளம்பரங்கள் புக்கிங் இணையதளத்தில் வெளியிடப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை மட்டுமன்றி பல நாடுகளில் இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதாக பாதிக்கப்பட்ட பலர் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.